அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது பக்தி சார்ந்த ஒரு வினாவிடைப்ப, குறிப்பாக saivam சார்ந்த வினாவிடை பகுதி காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வினா: சைவ சமயிகள் ஓத வேண்டிய தமிழ் வேதங்கள் எவை? devaram, திருவாசகம் என்னும் இரண்டு. devaram செய்து அருளியவர்கள் யாவர்? திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார், thirunavukarasar நாயனார், சுந்தரமூர்த்தி நாயனார் என்னும் மூவர். திருவாசகம் செய்து அருளியவர் யார்? manicka vasagar சுவாமிகள். இதில் பார்த்தீங்கன்னாக்கும் devaram வந்து பனிரெண்டு தேவாரங்கள் என்று கூறுவோம் இப்போ, சரிங்களா? நாயன்மார்கள் அறுபத்தி மூன்று பேர். ஒவ்வொருவரும் பாடியது எல்லாமே வந்து saivam சமயம் சார்ந்த சிவன் குறித்த பாடல்கள் தான், பக்தி பாடல்கள் தான். ஆனால் அவர் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. இந்த முதல் மூவர் பாடியது, இந்த மூவர் சொன்னோம் இல்லையா, இவர்கள் பாடியது மட்டுமே devaram என்று குறிக்கப்பெறும். மற்றவை எல்லாம் அந்தந்த நூல்களின் பெயர்கள் தனித்தனியாக குறிக்கப்பெறும். சரிங்களா? இது குறித்த தனி பதிவு நம்முடைய வலைவழி பக்கத்தில் இருக்கின்றப்ப அதன் இணைப்பை இணைக்கின்றேன், இணைத்து படியுங்கள். சரிங்களா? இப்ப பார்த்தீங்கன்னாக்க திருவாசகம், அதனை இயற்றியவர் மாணிக்கவாசக சுவாமிகள். திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் எங்கே திரு அவதாரம் செய்தருளினார்? சோழ நாட்டில் உள்ள சீர்காழியில் வைதிக பிராமண குலத்தில் திரு அவதாரம் செய்து அருளினார். thirunavukarasar நாயனார் எங்கே திரு அவதாரம் செய்து அருளினார்? திருமுனைப்பாடி நாட்டில் உள்ள திருவாமூரில் வேளாள குலத்தில் திரு அவதாரம் செய்து அருளினார். அதே போன்று சுந்தரமூர்த்தி நாயனார் திருமுனைப்பாடி நாட்டில் திருநாவலூரில், நல்லா பாருங்க, இவர் திருவாமூர், இவர் திருநாவலூர், ஒரே ஊர் தான், அதாவது நாடு தான். சரிங்களா? சிவ பிராமண குலத்தில் திரு அவதாரம் செய்து அருளினார். மாணிக்கவாச சுவாமிகள் எங்கே திரு அவதாரம்? பாண்டிய நாட்டில் இருக்கின்ற திருவாத ஊரில் அமாத்திய பிராமண குலத்தில் திரு அவதாரம் செய்து அருளினார். திருஞான சம்பந்த மூர்த்தி நாயனார் முதலிய நால்வரும் எவ்வாறு பெயர் பெறுவார்கள்? சைவ சமய குரவர்கள் என்று பெயர் பெறுவார்கள். அந்த நால்வர் யாரு? thirugnana sambanthar, thirunavukarasar, suntharar, manicka vasagar. இந்த நான்கு பேர் தான் சைவ சமய குரவர்கள் என்று அழைக்கப் பெறுவார்கள். யாது காரணத்தினால் இவர்கள் சைவ சமய குரவர்கள் என பெயர் பெற்றனர்? பல அற்புதங்களை கொண்டு சைவ சமயமே மெய்ச்சமயம் என்று தாபித்தபடியினாலே, தாபித்தபடினாக்கும் நிலைநாட்டியதனாலேயே சைவ சமய குரவர்கள் என பெயர் பெறுவார்கள்.
திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரிடத்தில் விளங்கிய அற்புதங்கள் யாவை? மூன்று வயதில் உமாதேவியார் கறந்து பொற்கிண்ணத்தில் ஊட்டிய திருமுலைப்பாலை உண்டது. சிவபெருமானிடத்தில் பொன் தாளமும் முத்து பல்லக்கும் முத்து சின்னமும் முத்து குடையும் முத்து பந்தரும் உளவா கிழியும் படிக்காசும் பெற்றது. அப்ப எத்தனை பெற்றார் அவர் சிவபெருமானிடத்தில்? ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. ஆக மொத்தம் ஏழு. இந்த ஒவ்வொன்றும் என்ன காரணத்தினால எந்தெந்த ஊர் எல்லாமே ஒரே இடத்துலையோ இல்லை ஒரே ஊர்லேயோ அவர் பெறவில்லை. ஒவ்வொரு சூழல்ல ஒவ்வொரு ஊர்ல இவற்றை அவர் பெறுகின்றார் சிவபெருமானிடத்திலிருந்து. சரிங்களா? இது குறித்த பதிவு இருக்கின்றது, இணைக்கின்றேன், படியுங்கள். அடுத்து வேதாரண்யத்தில் வேதங்களினால் பூட்டப்பட்டு திருநாவுக்கரசு நாயனாருடைய திருப்பதிகத்தினாலேயே திறக்கப்பட்ட திருக்கதவு அடைக்க பாடியது. thirunavukarasar பாடி அந்த கதவை திறந்தாரு, இவர் அந்த கதவை மூடினார், அதற்காக பாடினார். பாலை நிலத்தை நெய்தல் நிலமாக்கும்படி பாடியது. பாலை நிலம் பார்த்தீங்கன்னாக்கும் எந்த ஒரு பயிரும் முளை கூட விடாது. அப்படிப்பட்ட நிலத்தை வந்து நெய்தல் நிலமாக அவர் ஆக்கும்படி பாடினார். பாண்டியனுக்கு கூனையும் சுரத்தையும் போக்கினார். அதாவது கூன் பாண்டியன் அப்படின்னு சொல்லுவோம். இந்த அதாவது சமண மதத்தை சார்ந்தவர்கள் என்ன செய்றாங்க, முதல்ல இந்த பாண்டிய மன்னருக்கு சுற்றி நின்று வைத்தியம் பண்ணுகின்றார்கள். ஆனால் thirugnana sambanthar வந்திருந்து அவர் என்ன செய்கின்றார், அதற்கான வைத்தியம் தொடங்கும் போது சமணர்கள் அதனை மறுக்க உடனே அதற்காக பா பாடல்கள் பாடி அவர் என்ன செய்கின்றார், அவனுடைய கூனை அவர் நிமிர்த்துகின்றார். அதனால அவன் பேரு நின்றச்சீர் நெடுமாறன் அப்படின்னு சொல்லி ஆயிற்று. சரிங்களா? கூன் கூன் பாண்டியன் என்பவன் இப்ப கூன் நிமிர்ந்ததினால அந்த பெயரை பெற்றான். அப்படிப்பட்ட பாண்டியனுக்கு கூனையும் சுரத்தையும் போக்கினது. கூன்னாக்கு இந்த முதுகுல இருக்கும், ஒரு சின்ன மலை மேடு மாதிரி இருக்கும், அதுதான் கூன். தமிழர்கள் எதிரே தேவார திருவேட்டை அக்னியில் போட்டு பச்சையாக எடுத்தது. தீயில போட்டு அதை வந்து பச்சையா எடுக்கிறாரு. இவையெல்லாம் அவர் செய்த அற்புதங்கள். மேலும் வைகை ஆற்றில் திருவேட்டை போட்டு எதிர் ஏறும்படி செய்தது. ஆறு வந்து இப்படி நேராக போகும், ஆனால் அவருடைய திருவேடை போட்ட உடனே, அவர் பாடிய பாடல் போட்ட உடனே அதை எதிர்த்து கொண்டு அந்த ஏடானது மேலெழும்பி வந்தது. புத்த நந்தியுடைய தலையிலே இடி இடிக்க செய்தது. ஆற்றிலே தாமும் அடியார்களும் ஏறிய ஓடத்தை திருப்பதிகத்தினாலேயே கரை சேர்த்தது. ஆண் பனைகளை பெண் பனைகள் ஆக்கியது. விஷத்தினால் இறந்த செட்டியை உயிர்ப்பித்தது. விஷத்தினால் இறந்த பெண்ணினுடைய எலும்பை பெண்ணாக்கியது. தமது திரு கல்யாணம் தரிசிக்க வந்தவர்கள் எல்லோரையும் தம்மோடு அக்னியிலே புகுவித்து முக்தியிலே சேர்த்தது. இவருக்கு இறுதியாக திருமணம் நடைபெறும் பொழுது அவங்க கல்யாணத்துக்கு யார் யாரெல்லாம் வந்தாங்களோ அவங்க எல்லாரையுமே என்ன செய்கிறார், தம்மோடு சேர்த்து முக்தி அடைய செய்தார். சரிங்களா? இது பார்த்துக்கோங்கப்பா. ஏன்னா ஒவ்வொரு நாயன்மார்களும் ஒவ்வொரு விதமான அற்புதங்கள் செய்கிறாங்க. இதை பார்த்தீங்கன்னாக்கா அப்போ இது யார் செய்தது, எந்த ஊர் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு தெரிவுடைகளை கேட்பாங்க. அல்லது உறுதி கூற்று காரணம் என்பதை கேட்பார்கள். அல்லது நான்கு ஐந்து கருத்துக்கள் கொடுத்து இவற்றுள் எது சரி எது த தவறு என்று கேட்பார்கள். ஸோ அந்த மாதிரியான வினா பகுதியிலும் வரும்பா. சரிங்களா? அதனால் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்ததாக thirunavukarasar நாயனார் அவர் என்ன செய்கின்றார்? சமணர்களால் ஏழு நாள் சுண்ணாம்பு அறையிலே பூட்டப்பட்டிருந்தும் வேவாது பிழைத்தது. ஏழு நாள் சுண்ணாம்பு காலவாயில் அவர் போடுறாங்க. ஆனாலும் அவர் வந்து என்ன செய்தார், சிவபெருமான் மீது பாடல் பாடி அந்த இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த வெம்மையினை அவர் தவிர்த்தார். சமணர்கள் கொடுத்த நஞ்சு கலந்த பால் சோற்றை உண்டும் சாவாது பிழைத்தது. சமணர்கள் விடுத்த யானையினால் வலம் செய்து வணங்கப்பட்டது. யானையை ஏவி விடுறாங்க திருநாவுக்கரசரை கொல்வதற்காக. ஆனால் அந்த யானை என்ன செய்கின்றது, அவரை சுற்றி வந்து வணங்கி பணிந்து எழுந்து நிற்கின்றது. சமணர்கள் கல்லிலே சேர்த்து கட்டி சமுத்திரத்தில் இடவும் இக்கல்லே தோணியாக கரை ஏறியது. சிவபெருமானிடத்து படிக்காசு பெற்றது. வேதாரண்யத்தில் வேதங்களாலே புட்டப்பட்ட கதை திருக்கதவு திறக்க பாடியது. அவ நம்ம பார்த்தோம். thirugnana sambanthar வந்து மூடுவதற்காக, thirunavukarasar திறப்பதற்காக. சரிங்களா? இது யார் எதற்காக அப்படிங்கிறத பார்த்துக்கோங்கப்பா. விஷத்தினால் இறந்த பிராமண பிள்ளையை உயிர்ப்பித்தது. காசிக்கு அப்பால் ஒரு தடாகத்தின் உள்ளே மூழ்கி திருவையாற்றில் ஒரு வாவியின் மேலே தோன்றி கரை ஏறினது. சரிங்களா? அடுத்ததாக சுந்தரமூர்த்தி நாயனார் அவர் என்ன செய்தார்? செங்கற்கள் பொன்னாக பெற்றுக்கொண்டது. சிவபெருமான் கொடுத்தருளிய பன்னீராயிரம் பொன்னை விருத்தாசலத்தில் உள்ள ஆற்றிலே போட்டு திருவாரூரில் உள்ள குளத்தில் எடுத்தது. எப்படி பாருங்க, விருத்தாசலத்துல போடுறாரு, திருவாரூர்ல எடுக்கிறாரு. அதனுடைய அதாவது அறிவியலினுடைய ஆரம்ப கட்டம் எங்க இருந்தது? இன்னைக்கு நம்ம சொல்கின்றோம் ஆட்டோமேட்டிக் டெல்லர் மிஷின் சொல்லி ஏடிஎம் சொல்றோம். அது பார்த்தீங்கன்னா அன்னைக்கே வந்து அந்த அறிவியல் விதை வந்து இந்த மாதிரி சுந்தரமூர்த்தி நாயனாரிடமே இடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அங்க போட்ட காசு இங்க எடுக்கிறாரு பாருங்க, இல்லைங்களா? அதான் காவேரி ஆறு பிரிந்து வழிவிட செய்தது. முதலை விழுங்கிய பிராமண பிள்ளையை அம்முதலை வாயினின்றும் அழைத்து கொடுத்தது. அடுத்ததாக வெள்ளை யானையில் ஏறிக்கொண்டு திருக்கைலாயத்திற்கு எழுந்தருளியது. அப்ப இவை எல்லாம் பார்த்தோம்னா சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அற்புதங்கள். சரிங்களா? இப்ப அடுத்ததாக manicka vasagar அவர் செய்த அற்புதங்கள். சிவபெருமானே நரியை குதிரையாக்கி கொண்டு வரும்படிக்கும் மண் சுமந்து அடி படும்படிக்கும் பெற்று கொண்டது. வைகை ஆற்றில வந்து நீர் வர செய்த போது இந்த மாதிரியான செய்தியினை செய்கின்றார். புத்தர்களை தர்க்கத்தில் வென்று, தர்க்கம்னாக்கும் வாதம்னு அர்த்தம், அதில் வென்று ஊமைகளாக்கி பின் ஊமை தீர்த்து சைவர்கள் ஆக்கியது. பிறவி தொடுத்து ஊமையாய் இருந்த ஒரு பெண்ணை ஊமை தீர்த்து புத்தர்கள் வினாவிய வினாக்களுக்கு விடை சொல்லும்படி செய்தது.
தம்முடைய திருவாசகத்தையும் திருக்கோவையாரையும் சிவபெருமானே எழுந்தருளி வந்து எழுதும்படி பெற்றுக்கொண்டது. சிவபெருமான் தான் எழுதினார்னு சொல்லுவாங்க. இவர் பாட அவர் எழுத எல்லாரும் காண கனக சபையின் உள்ளே புகுந்து சிவத்தோடு கலந்தது. இவையெல்லாம் பார்த்தோம்னா நம்ம மாணிக்க வாசக நாயனார் செய்த அற்புதங்கள். சரிங்கப்பா. ஆக இது வரைக்கும் நம்ம bakthi ilakiyam அடிப்படையில் saivam சார்ந்த, குறிப்பாக நாயன்மார்கள் சார்ந்த வினாவிடைகள் நம்ம பார்த்தோம்பா. இதனுடைய அடுத்த இதே மாதிரியான கருத்துக்கள் கொண்ட வினாவிடை பகுதி அடுத்த பதிவில் நாம் காண்போம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் இணைப்பை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். சரிங்கப்பா. மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.